அவர்களும் மேடைக்கு வந்து நூலை பெற்றுக் கொள்கிறார்கள். கவிஞர் ஜெயபாஸ்கரன், ஏர்வாடி ரம ராதாகிருஷ்ணன் அவர்கள் இருவரும் சேர்ந்து நூலை வழங்குமாறு சிவமணி சிறப்பு விருந்தினர் கையில நூலை கொடுத்து கொடுக்க சொல்லுங்க. ஐயா, உங்க பெயர்?
இங்கே பாருங்க.
கோமதி கோமதி நாயகம் அவர்கள் கவிஞருக்கு சிறப்பு செய்வதற்காக மேடைக்கு வந்திருக்கிறார். சிவமணியுடைய நண்பர், பள்ளி வகுப்பு தோழன், தன்னுடைய தோழமைக்கு பொன்னாடை அணிவித்து அகம் கனிந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். கட்டி அணைத்துக் கொண்டு இது எவ்வளவு அற்புதமான காட்சி. ஐயா, உங்களுடைய கவிதைக்கு நாங்க ரசி-, நானும் ரசிகை ஐயா. அடிக்கடி மேடைகள்ல சொன்ன கவிதை அது. ஐயா சத்தியமோகன் அவர்கள் ஜெயபாஸ்கரன் அவர்களுக்கு சிறப்பு செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார்கள். காலம் குறைவாக இருப்பதனால் அடுத்ததாக ஏற்புரை, ஏற்புரை அழைக்குமாறு அன்போடு.
நிகழ்ச்சியின் தொடர்ச்சியாக இதுவரை நான்கு நூல்களை எழுதியுள்ள இவர் முகநூல் வாயிலாக கிடைத்த திரு சிவமணி அவர்களை ஏற்புரை வழங்குமாறு மற்றும் நன்றியுரையும் வழங்குமாறு மேடைக்கு அழைக்கிறோம்.
இவ்வளோ நேரம் அமைதியாக இருந்தீங்க, இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் அமைதியாக இருந்தீங்கன்னா நானும் பேசிடுவேன். இவ்வளோ நேரம் கை தட்டினீங்க இல்லையா, எனக்காக நீங்களும் அப்பப்போ கை தட்டினீங்கன்னா நல்லாயிருக்கும். முதல்ல உங்களுக்கு எல்லாம் என்ன சொல்கிறதுன்னு தெரியல எனக்கு. மிகப்பெரிய பேரன்பிற்கு வந்து அளவே இல்லை நீங்கள் கொடுத்த அன்பிற்கு. குறிப்பாக சொல்லணுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறுக்கு பிறகு இது இன்றைக்கி தான் பார்க்குறோம். திரு கோமதி நாயகம் அவர்களை இன்றைக்கி வங்கி மேலாளராக இருக்கார். ஒரு கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு சந்திக்கிறோம் இன்றைக்கி. அந்த பேரன்புக்கு வந்து என்ன சொல்கிறதுனே தெரியல, ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது. எங்கள் குடும்பத்தோட சோலை ஐயாவின் என்ற ஒரு பெரிய ஆலமரம் அது. அந்த ஆலமரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய என்னுடைய எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே எனக்காக இங்கே வந்திருக்காங்க. அவங்களுக்காக நீங்கள் மிகப்பெரிய கரகோஷங்க. கிட்டத்தட்ட பெரிய குடும்பத்தில் நாவல்கள் எல்லாம் வந்திருக்காங்க. அவங்களுக்காக மிகப்பெரிய பாராட்டு. எங்கள் குடும்பத்தில் வந்து ரங்கையா முருகன் அப்படின்னு ஒரு மாமா இருக்காங்க. அவங்க வந்து வஉசி அவர்களை வந்து கொண்டு சேர்க்காத இடமே கிடையாது. அவங்களுடைய அரிய பணியை நினச்சி நான் ரொம்ப பெருமைப்பட்டிருக்கேன். அவங்களுக்காக சின்ன சிறிய சிறப்பு செய்யணும்னு ஆசைப்பட்றேன். பொன்னாடை திரு அறிவிக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
சொல்லுங்க, பேர் சொல்லுங்க. போட்டோ மட்டும்.
எடுத்துருங்க எடுத்துருங்க எடுத்து தான் வீடியோவும் எடுத்தாச்சு, ஃபோட்டோ.
அது தானே அவருக்கு தானே அவருக்கு
ம்
அடுத்து எப்போதுமே வந்து பேச்சும் செயலும் ஒன்றா இருக்கணும்னு ஆசைப்படுவேன் நான். எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு செல்லப்பிள்ளைன்னு சொல்லலாம். பேரன்பு தரதில் அவங்களுக்கு இணை யாருமே கிடையாது. அப்படி ஒரு செல்லப்பிள்ளை. இன்னொன்று என்னென்னா, என்னோடய ஸ்தானம்னு ஒன்று இருக்கு இல்லையா, ஒரு தந்தை ஸ்தானம், மகன்களை பார்த்துக்கிறதுங்கிற ஸ்தானம், அந்த ஸ்தானத்தை வந்து இந்த பிள்ளை சில சமயம் எடுத்துக்குவோம். அதனால் சுமதி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
சவுண்டா பேசுங்க, எது பக்கத்துல சிறப்பு இல்லை ஐயா.
பாப்பா இங்கே திரும்புங்க.
கவனிக்கல சொந்தக்காரங்க. போட்டோக்கு அப்படியே திரும்பி போஸ்ட் கொடுங்க. அண்ணா இங்க பாருங்க.
பாப்பா இங்கே பாரு.
அவங்க உறவினர்கள் லவுடர்.
பெரும்பாலும் வந்து இப்போது கவிதை எழுதுறதுங்கிறது வந்து ஐயாக்கெல்லாம் நிறையா சொல்லிட்டாங்க. நிறைய பேர் சொன்னதை வச்சு பார்க்கும்பொழுது நான் என்னென்ன சொல்லணும் அது எல்லாத்தையுமே நிறைய பேர் சொல்லிட்டு போயிட்டீங்க. இப்போ இன்றைக்கி நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற என்னுடைய க கல்லூரி தோழி வந்து தேன்மொழி, தோழர் தனபால குடும்பத்தை வந்திருக்காங்க, அவங்களுக்கு நன்றி. அதன் பிறகு என்னுடைய தோழியோட கணவர் பிரபா அவர்கள் வந்து எனக்காக வந்திருக்காங்க, அவருக்கு நன்றி. என்னுடைய தோழர் பாண்டியன் அவர்கள் வந்து வந்திருக்கிறாரு, அவருக்கு நன்றி. குமாரவேல், குமாரவேல் வந்து கிட்டத்தட்ட அவரும் வந்து ரொம்ப வருட பழக்கம், ஒரு எட்டு பத்து வருடங்களுக்கு பிறகு திருப்பி சந்திக்கிறோம், அவர்களுக்கும் மிக நன்றி. என்னோட உறுதுணையாக இருக்கிற முத்துப்பாண்டியராஜன் அவர்கள், அவர்களிடம் தினமும் ஒரு காதலி போல தினமும் நாங்கள் பேசிக்கொள்ளாத நேரமே கிடையாது. அவங்க வீட்டிலே கேட்பாங்க போல், எப்படின்னா தான் பேசுவீங்களோ அப்படின்ட்டு. நாங்கள் பேசிக்கொள்கிற நேரம் வந்து ரொம்ப அதிகம். அது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இசை சார்ந்து, மொழி சார்ந்து, கவிதை சார்ந்து இருக்கும். ஸோ அவர் எப்போதுமே எனக்கு ஒரு உறுதுணையாக இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு நன்றி. என்னுடைய கல்லூரி தோழர் அசோக் இன்னைக்கு வந்திருந்து மிகப்பெரிய சிறந்த பணிகளை செஞ்சாருங்க. லைட்லாம் வந்து பேப்பர்லாம் போட்டு ஒட்டி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணாங்க. அவரை வந்து அந்த அன்புக்கு வந்து மிகப்பெரிய நன்றி. அதன் பிறகு நம்ம அமுதாக்கா, அமுதாக்கா வந்து நான் வந்து அ- அன்னபூர்ணி அப்படின்னு தான் சொல்லுவேன். நான் சொன்ன அந்த விஷயத்தை அப்படியே எல்லாருமே சொல்லிட்டீங்க. நான் மத்தியானம் கூட உங்கள் வீட்டுக்கு வரலாம்னு நினச்சோம். நான் சொன்னேன், ஐயோ உங்கள் வீட்டுக்கு போயிட வேணாம்னு சொன்னேன். ஏன்னு கேட்டார், ஏன் பயப்படுறீங்கன்னு கேட்டார். அவங்க வந்து போனோன்னு ஒன்று கொடுப்பாங்க, போய் என் கிளம்பலான்னு சொல்லும்போது இன்னொன்று வந்து கொடுப்பாங்க. சரி, அதை சாப்பிட்டு உட்காந்துருப்போம். எப்போ நிகழ்ச்சின்னு கேட்பாங்க. நம்மளும் எதார்ச்சமாக அஞ்சு மணின்றுவோம். அஞ்சு மணி தானே உட்காருங்கன்பாங்க. பார்த்தீங்கன்னா சாப்பாடு ரெடி ஆகிடும். சாப்பாடு ரெடி ஆனதுக்கு பிறகு அப்படியே மெதுவாக நம்மளை பேரன்புல போட்டு மூழ்கடிச்சிருவாங்க. இந்த நம்ம சிறிய சிறிய வேலைகள் இருக்கிறதுனால அவங்க வீட் ஆனால் இதெல்லாம் கொடுப்பனை என்னென்னா, இது மாதிரி மனிதர்களை நான் வந்து பார்க்கவே முடியாது, அது மாதிரி குடும்பத்தை பார்க்கவே முடியாது. ஆஹ் மூணு பிள்ளைகளும் வந்து முத்துக்கள் தான் சொல்லணும். அவங்க எவ்வளோ பெரிய ஆளுமையோட பிள்ளைகள்ங்கிற ஒரு சிறிய துளியை கூட அவங்க முகத்திலேயோ உடல் மொழியிலேயோ பார்க்க முடியாது. ஆஹ் மிகச்சிறந்த குடும்பம் அவங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. என்னோட ஆஹ் செ- செல்வி வந்திருந்தாங்க இல்லையா, செல்வி அக்கா அவங்க போயிட்டாங்களா, அவங்களுக்கு மிக நன்றி. அஹ் கவிஞர் ஆஹ் அல்லி பாத்திமா வந்திருக்காங்க, அவங்களுக்கு ரொம்ப நன்றி. அவங்க சந்திச்சிருக்கேன் நான் புத்தக கண்காட்சியில், அவங்களுக்கு நன்றி. ஆஹ் ஜெயபாஸ்கரன் ஐயா, ஜெயபாஸ்கரன் ஐயா நம்ம நம்ம வாழ்க்கையில் நம்ம வந்து க தெரிஞ்சிக்க வேண்டியது மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, பெரியவங்கள்ட்டருந்து கற்றுக்க வேண்டிய விஷயம் நிறையா இருக்கும். ஐயா வந்து இன்ன வரைக்கும் ஒன்றும் நம்ம எத்தனையோ பேருக்கு தோழர்களுக்கெல்லாம் மெசேஜ் அனுப்புவோம், பதிலே வராது. ஆனால் ஐயாலாம் அப்படி கிடையாது. நீங்கள் எத்தனை முறை அழைத்தாலும் சரி, சொல்லுங்க ஐயா அப்படிங்கிற அந்த மறு வார்த்தை இருக்காது. ஐயாவிடம் வந்து நான் கற்றுக்கொண்ட மிகப்பெரிய பண்பு, ரெண்டாயிரத்தி இருபது மார்ச் பன்னெண்டாம் தேதி டிஸ்கவரி பேலஸில் வந்து சந்தித்தேன் நான். அப்போ வேடியப்பன் ஐயா அவர்கள் தான் வந்து என்னை அறிமுகப்படுத்தினாங்க இவங்களுக்கு. அன்று முதல் கொண்டு ஐயா மேலே மிகப்பெரிய, ஆஹ், அப்பப்போ நான் அழைத்து பேசுவேன். ஐயாவோட அணிம்பேர் தான் புக்கில் இருக்கணும்னு சொல்லிட்டு நான் அம்மாக்கிட்ட வந்து ரொம்ப வலியுறுத்தினேன். ஆனால் வேறு சூழல் காரணமாக ஐயாவில் எழுத முடியல. ஆஹ் இது மாதிரி உங்களோட கரங்களில் வந்து நான் வந்து வாங்கிக்கிட்டது வந்து, ஆஹ், மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக கருதுகிறேன். ஐயாவுக்கு மிகப்பெரிய நன்றி. ஆஹ், ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் ஐயாவை இன்னைக்கு தான் சந்திக்கிறேன். ஆனால் அம்மா தான் சொன்னாங்க, ஐயா வந்து மிகச்சிறந்த, ஆஹ், கவிஞர், கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சிக்கு வருவாங்கன்னு சொன்னாங்க. ஆஹ், அது மாதிரி பேசினதுபடி அவங்க வந்திருந்தாங்க. மிகச்சிறந்த ஒரு என்ன சொல்கிறது, சிறிய குழந்தையை தாளாட்டுவது போல் என்னை வந்து மிகப்பெரிய மகிழ்ச்சியில் வந்து கவிதைகளை சொல்லி பாராட்டியிருக்காங்க. கண்டிப்பாக இது வந்து முடிவல்ல, இது கண்டிப்பாக இது வந்து ஆரம் ஆரம்பம் தான். எந்த ஒரு செயலுமே நான் வந்து ஒரு செய்து முடித்ததுக்கு பிறகு அதை தலையில் ஏற்றுக்கொள்வது கிடையாது. அடுத்த கட்டத்துக்கு போகணுங்கிறதை வந்து இவங்க இவங்க இந்த ஆளுமைகளை கண்டு நான் கற்றிருக்கேன். கண்டிப்பாக அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. ஆதிராமாவை பற்றி சொல்லணும். ஆஹ் ஆம், ஆம், தமிழ் மணவன் ஐயா. தமிழ் மணவன் ஐயா வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆகஸ்ட் அக்டோபர் பதினஞ்சாம் ப அக்டோபர் பதிமூணாம் தேதி பொள்ளாச்சி பக்கத்தில் இருக்கிற தொண்டாமுத்தூருங்கிற கிராமத்துக்கு நாங்கள் போயிருந்தோம். ஆதி திராவிடர் நடுநிலைப் பள்ளிக்கு. அந்த பள்ளியில் வந்து ஆண்டு விழா கொண்டாடுவதற்காக போயிருந்தோம். அப்போ ஐயா தான் தலைமையேற்றிருந்தாங்க அந்த நிகழ்ச்சிக்கு. அன்றைக்கு வந்து அவங்க ஒரு கவிஞர், ஒரு முனைவருங்கிறதெல்லாம் தாண்டி அவங்க தந்த அந்த உற்சாகமான உற்சாகம் இருக்கு இல்லைங்களா, இப்போ நம்ம பயணிக்கும் போது தரக்கூடிய உற்சாகம், அதெல்லாம் ஐயா கிட்டேருந்து நான் பார்த்துருக்கேன். ஐயா வந்து இந்த நூலை வந்து திறனாய்வு செய்த விதம் வந்து எனக்கு மிக ஆழ்ந்த மகிழ்ச்சியை தருது. அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றி. அது அவங்க அவங்க அம்மா சொன்னது மாதிரி உடல் மொழி இன்றைக்கி தான் நான் பார்த்தேன். நான் இன்ன வரைக்கும் நான் நேரடியாக அவர்கள் த பார்த்தது கிடையாது. அவங்களோட உடல் மொழியை பார்க்கும்போது ஒரு அச்சம் இருந்தது, மேசையை தான் அடிச்சிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் இருந்தது. அத்தகைய ஒரு உடல் மொழியை வந்து அவங்க காட்டினாங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா. அடுத்து ஆதிரா அம்மா. ஆதிரா அம்மா வந்து என்னுடைய சிநேகிதங்கிற நூலுக்கு முன்னாடி மே எட்டாம் தேதி ஒரு கவியரங்கத்தில் நாங்கள் வந்து சந்தித்தோம். அவங்க தான் தலைமை. அந்த தலைமையில் வந்து கருணுங்கிற கவிதையை பற்றியும் அம்மானுங்கிற கவிதையை பற்றியும் நான் வாசித்தேன். அவங்க ஹலோ அவங்க அப்பொழுது சந்திக்கும் பொழுது அவங்க வந்து அந்த கவிதைகளை வந்து சிலாகிச்ச விதமும் ஒரு உற்சாகம் தர்ற விதமும் வந்து என்னை ரொம்ப ஈர்த்தது. அதே வருடம் என்னுடைய இரண்டாவது புத்தகம் வெளியிடும் போது அம்மா வந்து நூல் அறிமுகம் செய்யணும்னு ஆசைப்பட்டேன். தொடர்பு கொண்டு நான் சொன்ன பொழுது அவங்களுக்கு என்னை ஞாபகம் இல்லை. ஏன்னா பாராட்டினவங்களுக்கு வந்து ஞாபகம் இருக்காது, பாராட்டு பெற்றவங்களுக்கு தான் ஞாபகம் இருக்கும். ஸோ அம்மாட்ட இருந்து பாராட்டு பெற்றனால அவங்களுக்கு தொடர்பு கொண்டு கண்டிப்பாக நீங்கள் வரணும்னு சொன்னேன். உடனே சம்மதிச்சாங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு நாள்லேயே வந்து அவங்க புத்தகம் படித்து விட்டு அந்த நிகழ்ச்சிக்கு வந்து மிக சிறப்பான ஒரு நூல் அறிமுகம் செய்தாங்க. அந்த நூல் அறிமுகம் செய்தது வந்து என்னை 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 பார்க்க வந்த நண்பர்கள் அனைவரும் வந்து அதை வந்து உற்சாகமாக சொன்னாங்க. அவங்க வந்து அவங்க புத்தகத்தை எலிவேட் பண்ணிட்டாங்க. அது அது குறிப்பாக ஒரு கதையை பற்றி சொல்லியிருந்தாங்க. அந்த கதை வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் வந்த ஆங்கில கதைக்கு இணையாக என் கதையை பற்றி சிலாகிச்சு சொல்லியிருந்தாங்க. அந்த உற்சாகங்கள் தான் வந்து நீங்கள் ஐந்தாவது புத்தகமாக வந்திருக்கு. அதே நிகழ்வில் அமுதா அக்காவும் வந்திருந்தாங்க. அவங்கள வர சொன்னேன் வர சொல்லியிருந்தேன். அதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய வரலாறு இருக்குங்கிறது இன்றைக்கி தான் தெரியும். அந்த வரலாற்றை கேட்டதில் கொஞ்சம் ஆச்சரியமாகவும் இருந்தது இன்றைக்கி, அந்த வரலாற்றுக்கு பின்னாடி இவ்வளோ செய்திகள் இருந்ததுன்னு. ஸோ அவங்களுக்கு நன்றி. அடுத்து காவியா மகாலட்சுமி. இவங்க வந்து என் கவிதைகளோட ரொம்ப கம்மியாக பேசுனாங்க. நான் கவிதை கவிதைகளோட கம்மி, ஹலோ சார் எப்படி இருக்கீங்க, அவ்வளோதான், வச்சிடறேன் சார், நான் அதுக்கப்புறம் பேசுகிறேன்றாங்க, அவ்வளோதான். அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு விஷயத்தை வந்து எளிதாக புரிந்து கொண்டு அந்த நிகழ்ச்சிக்கோட சாரத்தை வந்து மட்டும் எடுத்துக்கொண்டு அழகாக குறிப்பெடுத்து அதை ரொம்ப அற்புதமாக செய்திருக்கிறாங்க. அவங்களுக்கு நன்றி. கிட்டத்தட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். வேடியப்பன் அண்ணன், வேடியப்பன் அண்ணன் வந்து எனக்கு ஷார்ஜா புத்தக கண்காட்சியிலேருந்து ரொம்ப பழக்கம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு முதலாளி, நிறுவனர் அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே இருக்காது. அவர் பார்த்திங்கன்னா தரையில் உட்காந்து புக் அடுக்கிட்டு இருப்பார். ஷார்ஜா புக் ஃபேரில் வேடிக்கை பண்ணலான்னு சொல்லி தேடிட்டு இருந்தேன் நான். அவர் பார்த்தீங்கன்னா தரையில் உட்காந்து அவர் அடுக்கிட்டு இருப்பாங்க. அத்தகைய எளிமையான மனிதர். யார் வேணால் எப்போ வேணால் அவர் அணுகலாம். அப்படி ஒரு மிக சாதாரண சாதாரண மனிதர். அந்த அண்ணன் வந்து என்னோட நாலாவது புத்தகம் வெளியிடும் பொழுது ஒன்றுமே சொல்லலை. என்னை கூப்பிட்டாரு. கூப்பிட்டு நான் வந்து இது மாதிரி அண்ணன் வெளியிடணுன்னேன். படித்து பார்த்துட்டு சொல்கிறேன் பண்ணாங்க. படித்து பார்த்து சொல்லவே இல்லை. நான் புக்கு போட மாட்டாருன்னு நினச்சிட்டேன். பார்த்தா திருப்பி நாலு நாள் கழித்து கேட்குறேன், புக் ப்ராசஸிங் போயிடுச்சு அப்படின்ட்டார். அத்தகைய ஒரு ஒரு ஒருத்தவங்க புதியவர்களுக்கு வாய்ப்பு தருவதில் அவர் மிக மிக ஒரு மிக மிக எளிமையான மனிதர், நல்ல தன்மையான மனிதர். ஸோ அவருக்கு மிக நன்றி. பிருந்தா சாரதி அவர்கள் வந்து ஐயா இயக்குனர் பிருந்தா சாரதி அவர்கள் வந்திருந்தாங்க இன்றைக்கி. அவங்கள தான் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்து அவங்களும் இந்த எங்கள் வாழ்த்துரை வழங்கணும்னு சொல்லி நாங்கள் கேட்டிருந்தோம். வேறு சில காரணங்களால் அவங்க வர முடியலன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதையும் மீறி இந்த நிகழ்ச்சியில் இன்விடேஷனில் பேரே போராட்டி கூட ஒரு இயக்குனர் கிட்டத்தட்ட இருபது முப்பது படங்களுக்கு வசனகர்த்தா அவங்க. அவங்க வந்து இன்றைக்கி நிகழ்ச்சிக்கு வந்திருந்தது வந்து மிகப்பெரிய உற்சாகத்தை தந்தது. அவங்களுக்கு மிக நன்றி. நமக்கு வந்து இப்போது இன்றைக்கி நிகழ்ச்சியில் வந்து இன்றைக்கி தான் முத்துக்குமார ஐயா வந்து உலகநாதன் ஐயா வந்து சுவாமி உலகநாதன் ஐயா வந்து சந்தித்தோம். ஆனால் இவ்வளோ பெரிய உதவி செய்வாங்கன்னு எதிர்பார்க்கல. வந்தது முதல் வந்து கேமரா கையுமா இருக்காங்க.
எங்கேயுமே அவர்தான், எல்லா இடத்துலையும் அவர்தான்.
இந்த ஒரு மிகப்பெரிய பணி வந்து யார் செய்வான்னு தெரியாது. சில கொடுப்பனைகள் வந்து நம்மளை அறியாமலே வரும். அந்த கொடுப்பனைகள் வந்து நமக்கு தெரியாது எப்படி நடக்குதுன்னு. அந்த ஆச்சரியத்தை வந்து நீங்கள்லாம் வந்து உட்காந்துருக்கும் போது தான் எனக்கு தெரிஞ்சது. நம்ம வந்து ஒரு அன்பை செலுத்துகிறோம் அப்படின்னா அது வேறு மு வேறு முகமாக நான் வந்து வந்து சேரும்னு சொல்லுவாங்க. அத்தகைய அன்பை வந்து நான் உங்ககிட்ட வந்து நான் பார்க்குறேன். ஹைக்கூ கவிஞர் மு முருகேஷ் ஐயா அவங்க வந்து என்னுடைய மூ மூன்றாவது புத்தகத்துக்கு ஆதிராவின் மொழின்ற புத்தகத்துக்கு அவங்க வந்து அணிந்துரை கொடுத்தாங்க. அவங்க இன்ன வரைக்கும் நண்பர் தான் சொல்லுவார் அவர். அந்த அந்த நண்பருங்கிற வார்த்தையை தாண்டி அவர் சொல்கிறது எல்லாமே வந்து நேர்மறை தான். ஒரு ஒரு நம்ம இந்த இலக்கிய இந்த இந்த குழுவில் இருக்கிற அனைவருமே பார்த்திங்கன்னா மிக நேர்மையாகவும் நேர்மறை மட்டுமே பேசுகிறாங்க. அந்த நேர்மறைங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில் நம்ம சந்திக்கும் பொழுது நமக்கு தெரிய வரும். நேர்மறை ஒரு நேர்மறையாக ஒருத்தர் விஷயத்தை சொல்லும் பொழுது அது சிறு குறைகள் இருந்தால் கூட நம்மளால் வந்து அதை இன்னும் வீரியமாக செயல்பட முடியும். அத்தகைய நேர்ம நேர்மையாளர்கள் முன்னாடி இந்த புத்தகம் வெளியிடப்பட்டிருக்கு. நேர்மையாளர்கள் நிறைந்த அரங்க அரங்கமாக இருக்குது. பேரன்பு கொண்ட மனிதர்களாக நீங்களாம் இருக்கீங்க. அதுக்காக மிகப்பெரிய நன்றிகள். இந்த இந்த நிகழ்வை நான் பார்க்கும்பொழுது எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, ஒரு சிறிய கவிதை தான் தோணுச்சு. எதிலும் கரைய முடியாமல் நீ எப்போதும் கரைந்தபடியே நான், நித்திரையற்ற சாபத்தால் நிரம்பி வழிகிறது நினைவுகள். அப்படிப்பட்ட நினைவுகளாக தான் இந்த அரங்கத்தை நான் பார்க்குறேன். கண்டிப்பாக என்னால் மறக்கவே முடியாது. நான் பெரிய பேச்சாளர்களும் கிடையாது, எனக்கு எழுதி வச்சு தான் பேச தெரியும். பட் ஆனால் எனக்கு இந்த இந்த கவிதை தான் எனக்கு ஞாபகம் வந்தது. இது என்னோடய மௌன ஒத்திகைங்கிற கவிதையில் நான் எழுதியிருந்தேன். நான் உட்காந்துட்டே இருக்கும்போது நான் கொஞ்சம் உ உணர்ச்சிவசம் பட்டேன், இவ்வளோ தூரம் புகழ்றாங்களே, அந்தளவுக்கு நம்ம நம்ம இப்போ பணியாற்றி இருக்கோமா அப்படின்ட்டு.
கண்டிப்பாக இந்த நிகழ்வு மறக்க முடியாதது. கவிஞர் வாலி ஐயா வந்து என்னுள்ளே என்னுள்ளேன்னு ஒரு சாங் எழுதியிருப்பார் வாலி படத்தில். அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட லைன் வந்து குறிப்பிட்ட வரிகள் வந்து எல்லாத்துக்கும் பொருந்துன்னு ஆசைப்பட்றேன். காலமண்ணும் தேரே ஆடிடாமல் நெல்லு, இக்கணத்தை போலே இன்பம் ஏது சொல்லு, காண்பையாவும் சொர்க்கமே தான். அப்படி தான் நான் அந்த நிகழ்ச்சியை பார்க்குறேன். உண்மையிலேயே வந்து அந்த வரி வந்து எல்லாத்துக்குமே பொருந்தக்கூடிய வரிகள், எல்லா காலகட்டத்துக்கும் பொருந்தக்கூடிய வரிகள். அதனால் அந்த இதே மாதிரி சந்தோஷம் உங்களுக்கு இருக்கணும். இதே மாதிரி எல்லாருமே வந்து மிக மிக நல்ல நிலையில் இருக்கணும்னு நானும் ஆசைப்பட்றேன். மிகச்சிறந்த இந்த விழாவை நடத்தி ஒரு மூணே நாட்களில் தான் எல்லாமே அம்மா தான், ஆதிராமா தான் வந்து ஆர்கனைஸ் பண்ணாங்க. கிட்டத்தட்ட வந்து அந்த நிகழ்ச்சி எல்லாத்துலேயும் பேசி மனிதர்கள் அந்த தலைமை, யார் நூல் வெளியிடுறது, யார் நூல் பெற்றது எல்லாமே அவங்க வந்து ஒரு மூணு நாளில் கொடுத்து இவங்களையும் எனக்கு அறிமுகப்படுத்தி எல்லாத்தையுமே வந்து ஒரு மூணு நாளில் வெளியிட்டாங்க. ஒரு இந்த கவிதைகளில் எப்படி நம்ம வந்து தாய்மையை சொல்கிறோமோ அந்த தாய்மையை வந்து வார்த்தைகளால் சொல்லணும்னு அவசியம் கிடையாது, செயல்கள் மூலமாக செய்யலாம். அத்தகைய செயலை வந்து அம்மா செய்திருக்காங்க. கண்டிப்பாக அது வந்து குறுகிய காலகட்டத்தில் என்னால் பண்ணியிருக்க முடியாது. ஏன்னா நான் எனக்கு வந்து ஒரு யார் வந்து என்ன செய்வாங்கங்கிற எனக்கு பரிச்சயம் ரொம்ப கம்மி இங்கே இல்லாததுனால. ஆனால் அம்மா வந்து இந்த இது இது இவங்க தான் வெளியிடணும், இது இவங்க தான் பெறணுங்கிற மாதிரி ரொம்ப அழகாக இப்போ இவங்க சொல்ல விளக்கம் கொடுக்கும்போது தான் தெரியும் எந்தெந்த காரணத்துக்காக நூல் வெளியிடுறதுக்கு ஐயா தேர்வு செய்தாங்க, நூல் பெறுவதற்கு தேர்வு செய்தாங்க. விளக்கத்தை கொடுக்கும்பொழுது உண்மையிலேயே எனக்கு நெகிழ்ச்சியாக இருந்தது. அந்த நிகழ்ச்சிக்கு என்ன இப்போ என்ன செய்கிறேன்னு தெரியல. கண்டிப்பாக அடுத்த நூல்கள் மூலியமாக உங்களை மீண்டும் சந்திக்க ஆசைப்படுறேன். இப்போதைக்கு முடிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி.
மிக சிறப்பான நன்றி உரைக்கு நன்றி. தொடர்ச்சியாக இறுதியாக நிகழ்வின் இறுதியாக நாட்டுப்பண் நிறைவாக நாட்டுப்பண்.
நிறைவாக நிறைவாக.